வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சனி சுக்கிரன் சேர்க்கையால் இந்த ஐந்து நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்டம் வரப்போகுது. அது எந்தெந்த நட்சத்திரங்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரங்களை பார்க்கும்போது அது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த கிரக மாற்றங்கள் நட்சத்திரங்களும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பொதுவாக மோசமான பலன்களை தரும் கிரகமாக கருதப்படுகின்றது. அதே போல சுக்கிரன் எப்போதும் நன்மை தரும் கிரகமாகவே கருதப்படுகின்றது. இந்த இரண்டு கிரகங்களும் வருட இறுதியில் ஒன்றாக சஞ்சரிக்கின்றன. அதுவும் சனி பகவான் ஆட்சி செய்யும் கும்பராசியில். இந்த நேரத்தில் அது ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் நேர்மறை மற்றும் எதிர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை எந்தெந்த நட்சத்திரங்கள் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நற்பலன்களை தருகின்றது. சுக்கிரன் கும்பராசியில் அதிர்ஷ்டமான ஒன்பதாம் வீட்டில் நகர்கின்றது. இது அவர்களின் அதிர்ஷ்டத்தையும் வெற்றிகரமான வாய்ப்புகளையும் அதிகரிக்கின்றது. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு சொந்த ஊரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த கிரக சேர்க்கையால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இரண்டாவதாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சனியும் இணைவதால் எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். மேலும் திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி இல்லறம் மகிழ்ச்சியாக மாறும். பண பரிவர்த்தனைகள் நன்மைகளை அளிக்கும். நீங்கள் அனைத்து விதமான ஆபத்துகளிலுமிருந்தும் காப்பாற்றப்படுவீர்கள். காதலர்களுக்கு இது சிறப்பான நேரமாக இருக்கும். மூன்றாவதாக உத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் சனியின் பெயர்ச்சி எதிர்பாராத நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். பெரும்பாலும் வேலைக்கான தேடல் இப்போது முடிவுக்கு வரும். நீங்கள் தொழில் ரீதியாக நெருக்கடியும் சந்திக்க வேண்டியது இல்லை. வருமானம் அதிகரிக்கும். வேலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட காலமாக உங்கள் அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் சிறப்பான பலன்களை அடைய முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும், மகிழ்ச்சியான சூழல் உருவாகலாம். புதிய தொழில் தொடங்க இதைவிட சிறந்த நேரம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த தருணங்கள் உருவாகலாம். கோவில்களுக்கு சென்று ஆன்மீக அமைதியை பெற இது நல்ல நேரமாக இருக்கும். மற்றும் நண்பர்கள் அவர்களுக்கு உதவுவார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் முன்னேற்றமும் சாதனைகளும் செய்யும் இது சிறந்த நேரம். உத்திராடம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி சுக்கிரன் சேர்க்கையால் ஏற்படும் மாற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன்கள் கிடைக்கும். காதலர்களுக்கு இது மிகவும் மகிழ்ச்சியான நேரமாக இருக்கும். மேலும் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று சாதனைகளை படைக்க முடியும். அனைத்து முயற்சிகளும் நல்ல மாற்றங்களை தேட வேண்டிய நேரம் இது என்பதில் சந்தேகமில்லை. வியாபாரத்தில் எதிர்பாராத பண ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.